செங்கோட்டையன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு. ஆனா நாங்க 6 பேர் வந்து போய் பிஜேபியோட நாங்க கூட்டணி வைக்கணும், கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களாம் சொன்னோம். ஆனா அதை ஏற்க மறுத்தாருன்னு சொல்றாங்க. அப்ப செங்கோட்டையன் அவர்கள் தானே பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமான நிலைமையில இருக்கிறாரு.
பிஜேபிக்கு நெருக்கமான நிலைமையில இருக்கிறாங்கன்னா இவங்க வந்து கட்சியை ஒருங்கிணைப்பு பண்றதுக்கு அந்த மேல்மட்டத்திலிருந்து அவங்களுக்கு ப்ரெஷர். அதனால வந்து அண்ணன் டிடிவி, OPS இவங்களெல்லாம் ஒருங்கிணைப்பு பண்ணி செங்கோட்டையன் வந்து பிஜேபி சொல்ற மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணி கட்சியை வந்து வலுப்படுத்திட்டு அப்புறம் வேறு செய்ய எப்படி வேணாலும் நிகழ்ச்சியை பண்ணுவாங்கல்ல. இப்போ வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த மகன் சம்பந்தியினுடைய வந்து ஒரு தொழில் செய்த ஒரு விஷயங்களுக்காக வந்து மத்திய அரசு பிடிச்சி வச்சிருக்கு, ரொம்ப வந்து டார்ச்சர் கொடுக்குது அப்படின்றனால தான் இப்போ நீங்க வந்து பிஜேபியில் போய் சேர்ந்திருக்காரு. அப்படிதான் நாங்க பார்க்குற உண்மையான கருத்து அதுதான். ஏன்னா எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பிஜேபி எந்த காலத்திலும் சேர மாட்டேன்னு சொன்ன ஐயா எடப்பாடி பழனிசாமி இப்போ போய் பிஜேபியிட்ட சேர்ந்திருக்காருன்னா இது அந்த அடிப்படை தொண்டர்களுடைய நிலையையும் அவர் அறியாதவர், எதையும் வந்து மனசுல இல்லாதவர். நம்ம குடும்பத்தை காப்பாற்றிக்கணும், நம்மளை சூழ்ந்து இருக்கிறவங்களுடைய வந்து நலனை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு போய் பிஜேபியிட்ட சேர்ந்திருக்காரு. இவர் உண்மையாவே அதிமுக தொண்டர்களுடைய நிலையை வந்து உணர்ந்திருந்தாருன்னா இவர் பிஜேபிக்கே போயிருக்க மாட்டார்.